தம்பி, திருக்குறளை எழுதுனது யாரு?
திருவள்ளுவர்.
Very good. அகர முதல.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
கற்க.
கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்கதற்கு தக.
ஒழுக்கம்.
அன்பிலார் எல்லாம் தமக்குடைய அன்புடையார் என்றும் உடையர் பிறர்க்கு.
ஒழுக்கம்.
ஒழுக்கம்.
ஒழுக்கம் விழுப்பம்.
ஒழுக்கம் விழுப்பம்.
தரலாம்.
தரலாம். ஒழுக்கம் உயிரினும் ஆமாப்படும்.
தீயினால்.
தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு.
செய்யாமல்.
செய்யாமல் செய்ய ஒதுக்கி வையகம் வானகமும் மாற்றல் அரிது.
காலத்தினால்.
காலத்தினால் செயலன்றி சிறிது இன்னும் ஞாலத்தின் மாணப் பெரிது.
அன்பிலார்.
அன்பிலார் எல்லாம் தமக்குரிய அன்புடையார் என்றும் உளர் பிறர்க்கு.
அன்பிற்கும் உண்டோ?
அன்பிற்கு உண்டும் அளிக்கும் தாள் ஆய்வலர் புன்கணீர் பூசல் தரும்.
நன்றி மறப்பது.
நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று.
செல்வத்துள்.
செல்வத்துள் செல்வம் செவிச் செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை.
துப்பார்க்கு.
துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பாக்கே துப்பாய தூவு மழை.
யாகாவாராயினும்.
யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கா சோகாப்ப சொல்லிழுக்கப்பட்டு.
உள்ளுவதெல்லாம்.
உள்ளுவது எல்லாம் உயிர் உள மற்றது தள்ளினும் தள்ளாமை நிறுத்து.
தெய்வத்தால் ஆகாதெனினும்.
தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சித்தேன் மெய்வருத்த கூலி தரும்.
எண்ணென்ப.
எண்ணென்ப ஏனைய எழுத்தென்ப உயிரெண்டும் கண்ணென்பர் வாழும் உயிர்க்கு.
பகுத்துண்டு பல்லுயிர்.
பகுத்துண்டு பல்லுயிர் முதல் நூலோர் தகுதற்றோர் எல்லாம் தலை.
எப்பொருள் யார் யார்.
எப்பொருள் யார் யார் வாய்க் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அரிது.
இன்னா செய்தார.
இன்னா செய்தார ஒருத்தர் அவர் நாணும் அண்மையாய் செய்த விடர்.
கற்றதினால்.
கற்றதினால் ஆன பயன் கொள்வாராயின் நற்றார் கொடியார் எனி.
மலர்மிசை.
மலர்மிசை ஏகினார் மலையடி சேர்ந்தார்க்கு இலர்மிசை நீடு வாழ்வார்.
வேண்டுதல்.
வேண்டுதல் வேணாமை இல்லான் அடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடுமை இல.
இருள்சேர்.
இருள்சேர் இருளினும் சேரா.
இறைவன்.
இறைவன் பொருள்சேர் புகழ் புரிந்த மாட்டு.
பொறிவாயில்.
பொறிவாயில் ஐந்தவித்த பொய்த்தீர் ஒழுக நெறி நின்றார் நீண்டு வாழ்வார்.
தனக்குவமை.
தனக்குவமை இல்லாதார் தாள் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது.
அறிவாளி.
அறிவாளி அந்தணன்
தாழ்தணந்தாக்கார்.
அறிவாளி அந்தணன் தாள் சேர்ந்தார் கல்லால்.
தாழ் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது.
Very good.
கோளில்.
கோளில் பொறியில் குணமிலவே எங்கோணத்தான் தானை வணங்கா தலை.
குணமிலவே.
பிறவிப் பெருங்கால்.
பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார்.
வானாகி மண்ணாகி.
வானாகி மண்ணாகி வளியாகி ஒளியா உண்ணியம் ஊனாகி உயிரா உண்ணியமாயின் கோனாகி யார் என்ன கூத்தாட்டும்.
என் சொல்லி வாழ்த்துவேனே.
வானாகி.
வானாகி என் சொல்லி வாழ்த்துவனே.
அடங்காமை.
அடங்காமை.
அடக்கம்.
ஆரிருள் வைத்து
அடக்கம் அமருள்.
அடக்கம்.
அடக்கம் அமருள் உய்த்துவிடும். அடங்காமை ஆரிருள் உய்த்திடும்.
எல்லா விளக்கம்.
எல்லா விளக்கும் விளக்கல்ல, சான்றார்க்கு பொய்யா விளக்கே விளக்கு.
இனிய உளவாக.
இனிய உளவாக இன்னாத கூறல் கண்ணினிற்ப காயங்கவர்ந்தற்று.
வானின்று
உலகம்.
வானின்று உலகம் வழங்கி வருதலால் வானமில்லம் என்று நலப்பற்று.
விண்ணின்று பொய்யின்.
அது இல்லை. கொன்றென்ன?
கொன்று என்ன?
இன்னா செயினும்.
இன்னா செயினும்.
என்ன செய்யணும்?
தெரியலையா அது? அவர் செய்த.
அவர் செய்த.
ஒன்றும் நன்றும் உள கெடும்.
ஒன்று நன்று உள்ளா
கெடும்.
அடுத்த.
காக்க காக்க பொருள அடக்கத்தை.
காக்க பொருள் அடக்கத்தை.
தெரியல அவனுக்கு.
ஆக்கம் அதனினும் ஊங்கு இல்லை உயிர்க்கு.
அவனுக்கு தெரியல.
நிலையில் திரியாத.
அதுவும் தெரியாது.
நிலையில் திரியாத.
தெரியாது, இன்னும் மனப்பாடம் பண்ணல.
அப்படின்னு 35 திருக்குறளா?
அவ்வளோதான்.
அவ்வளோதானா?
ம்.
ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் my son 35 Thirukkural சொல்லியிருக்கிறான். இன்னும் 15 திருக்குறள் இருக்குது. 50 திருக்குறள் சொல்கிறதுக்கு விரைவில் சொல்வார்.